வணக்கம், welcome to Deepa view. இன்னைக்கு வயிற்று புண்களை குணப்படுத்தக்கூடிய ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இது, ஈஸியாக செஞ்சிடலாம். ஜவ்வரிசி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம மாவு ஜவ்வரிசி தான் எடுக்கணும். கண்ணாடி மாதிரி ஒரு ஜவ்வரிசி இருக்கும், அதை எடுத்தால் அதில் வராது. இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்க மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வருது பாருங்கள். நான் பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. சீக்கிரமாக செய்யணும், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தால் சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்பூன்லேயே இதை மசிச்சு விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் பாதியமாக லைட்டாக ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் நாட்டு சக்கரை இனிப்புக்காக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் ஒயிட் சுகரோ கருப்பட்டி வெல்லம் எது வேணும்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக கலந்து விட்டுடுறேன். அந்த ஜவ்வரிசிக்குள்ளே வைக்கிறதுக்கு இது பூரணம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ரவுண்டாக உருண்டை மாதிரி உருட்டி அதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காய் நாட்டு சர்க்கரையை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஈவனாக உள்ளே இருக்குது, ரவுண்ட் பிடிச்சிக்கிறேன். ஒன்று ஒன்றா நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதை நாட்டு சக்கரை போட்டிருக்கிறதுனால மேலே கலர் அந்த மாதிரி இருக்குது. ஒயிட் சுகர் போடும்போது எதுவுமே தெரியாது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். 10 நிமிஷம் வெந்ததும் எடுத்துடுறேன். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் இதில் ஊற்றிடலாம். மேலே வேணும்னா நம்ம நட்ஸ் எதனா போட்டுக்கலாம், பிஸ்தா பாதாம் அந்த மாதிரி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வயிற்று புண்களை குணப்படுத்தும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.